A R Audio Novels YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் ஆர்ஜே பவித்ரா. அத்தியாயம் ஆறு.
காலை எழுந்து சரண்யா ஆபீஸ் கிளம்புவதற்கு ரெடியாகி கொண்டிருந்தாள். காவ்யாவை பார்த்ததும், இன்னைக்கு உன்னைய காலேஜ்ல விட்டுட்டே நான் ஆபீஸ் போறேன் காவ்யா என்றாள் சரண்யா புன்னகைத்துக் கொண்டே. காவ்யாவும் சந்தோஷமாக சரி என்று தலையசைத்தாள். இருவரும் கிளம்பினர். காவ்யாவை காலேஜில் இறக்கிவிட்டவள் காவ்யாவிடம், சாயங்காலம் அதிக ஒர்க் இல்லைன்னா உன்னைய வந்து கூட்டிட்டு போறேன், இல்லைன்னா ஃபோன் பண்ணி சொல்றேன், ஓகேவா என்று கேட்டாள். லேசாக புன்னகைத்துக் கொண்டே ஓகே என்று தலையசைத்தாள் காவ்யா. காவ்யா புன்னகைப்பதை பார்த்தவள் ஓகே பாய், டேக் கேர் என்று கூறிவிட்டு சற்று நிம்மதியாக ஆபீஸுக்கு சென்றாள். சரண்யா ஆபீஸுக்குள் சென்று ஏதோ வேலையை ஆர்வமாக பார்த்து கொண்டிருந்தாள். அப்போது ஆபீஸுக்குள் வந்தான் சக்தி. சக்தியை கவனித்தவர்கள் அவனுக்கு குட் மார்னிங் சொன்னார்கள். அதை கூட சரண்யா கவனிக்காமல் வேலை பார்த்து கொண்டிருந்தாள். சக்தி வசுந்தரா கேபினுக்குள் நுழைந்தான். ஹாய் மேம் என்றான். வசுந்தரா சக்தியை பார்த்ததும், என்ன சக்தி, இங்கெல்லாம் வழி எப்படி தெரிஞ்சிச்சு என்று புன்னகைத்து கொண்டே கேட்டார். நீங்க இம்பார்ட்டன்டான மெடிசனை மறந்து வீட்லயே வச்சுட்டு வந்துட்டீங்க, அதான் வழி கண்டுபிடிச்சு வந்த கொடுத்துட்டு போறதுக்கு என்று புன்னகைத்து கொண்டே மருந்தை வசுந்தராவிடம் கொடுத்தான். அதை வாங்கி கொண்ட வசுந்தரா, நீ எங்க ஆபீஸ் வேலைய கவனிச்சுக்கிட்டேன்னா எனக்கு இந்த மெடிசனே தேவைப்படாது என்றார் சோர்ந்த குரலில். ஐயோ அம்மா, இதுக்குதான் நான் இந்த பக்கமே வர்றதில்ல, நான் வந்த வேலை முடிஞ்சிருச்சு, நான் கிளம்புறேன், பாய் என்று வசுந்தராவின் அறையை விட்டு வெளியே வந்த சக்தி அப்போதுதான் சரண்யாவை பார்த்தான். அவளை பார்க்கவும் அப்படியே நின்றவன் அங்கு வேலை பார்ப்பவரிடம் சரண்யாவை காட்டி, இந்த பொண்ணு இங்க என்ன பண்ணுது என்று சந்தேக குரலில் கேட்டான். சரண்யாவை பார்த்தவர், இந்த பொண்ணா சார், வசுந்தரா மேமோட பர்சனல் அசிஸ்டன்ட் என்றார். ஓ, அம்மாவோட பர்சனல் அசிஸ்டன்ட் என்று சொல்லி சரண்யாவை மீண்டும் ஒரு முறை பார்த்து லேசாக புன்னகைத்துவிட்டு அங்கிருந்து சென்றான். சிறிது நேரம் கழித்து வசுந்தரா சரண்யாவை தன் கேபினுக்கு அழைத்தார். சரண்யா வசுந்தராவின் அறைக்குள் சென்றாள். அப்போது அவர் சரண்யாவிடம், நம்ம கம்பெனி ஏபிசி குரூப் ஆஃப் கம்பெனியோட கான்ட்ராக்ட் போட்டதுபடி ப்ராஜெக்ட் அவங்க முடிக்கல, அதனால நான் இந்த கான்ட்ராக்டை கேன்சல் பண்ணிட்டேன். ஆனா அதுக்கப்புறமும் அவங்க நம்ம அட்வான்ஸை திருப்பி தராம இருக்காங்க, அதனால அவங்க மேல வழக்கு தொடரணும். அது சம்பந்தமா நான் வக்கீல் கிட்ட பேசிட்டேன். நீங்க என்ன பண்ணுங்க, இந்த ஃபைலை எடுத்துட்டு போய் அட்வொகேட் கார்த்திக் கிட்ட கொடுங்க, இந்த கார்டுல அவரோட அட்ரஸ் இருக்கு என்று சரண்யாவிடம் கார்டையும் ஃபைலையும் நீட்டினார். அதை வாங்கி கொண்ட சரண்யா ஓகே மேம் என்று கூறிவிட்டு வசுந்தராவின் அறையை விட்டு வெளியே வந்தாள். இன்னைக்கு இந்த வக்கீல பார்க்க போயிட்டோம்னா காவ்யாவை சாயங்காலம் கூப்பிட போக முடியாது என்ற எண்ணம் சரண்யா மனதில் தோன்ற, அப்படின்னா அதை காவ்யா கிட்ட சொல்லிடணும் என்று நினைத்து கொண்டு தன் மொபைலை எடுத்து காவ்யாவிற்கு போன் செய்தாள் சரண்யா. ஆனால் காவ்யா காலேஜில் பிஸியாக கிளாஸ் அட்டன் பண்ணி கொண்டிருந்தாள். போனை எடுக்கவில்லை.
அத்தியாயம் ஏழு.
சரண்யா ஆபீஸிலிருந்து கிளம்பி நேராக அட்வொகேட் கார்த்திக்கை பார்ப்பதற்கு அவன் ஆபீஸுக்கு சென்றாள். கார்த்திக்கின் ஆபீஸை அடைந்ததும் தனது ஸ்கூட்டியை நிறுத்திவிட்டு ஆபீஸின் கதவை லேசாக தட்டி, மே ஐ கம் இன் என்று கேட்டாள். சரண்யாவை பார்க்காமலே எஸ் கமின் என்று சொல்லி ஏதோ ஒரு ஃபைலை கையில் வைத்து பார்த்து கொண்டிருந்தான் கார்த்திக். ஒரு ரெண்டு நிமிஷம் உட்காருங்க என்று சரண்யாவை பார்க்காமலே கூறினான். சரண்யா உட்காராமல் நின்று கொண்டிருப்பதை கவனித்தவன் அப்போதுதான் ஃபைலில் இருந்து பார்வையை தூக்கி சரண்யாவை பார்த்தான். சரண்யாவை பார்த்ததும் கார்த்திக் மனதில், இவங்க காவ்யாவோட சிஸ்டர் ஆச்சே, இவங்க எதுக்கு இங்க வரணும் என்று தோன்றியது. அவன் யோசித்துக் கொண்டிருக்கும் போதே சரண்யாவே பேச்சை தொடங்கினாள். Hi, I am Saranya, Vasundhara group of கம்பெனியோட எம்டி வசுந்தரா மேமோட பர்சனல் அசிஸ்டன்ட் என்று கூறி லேசாக புன்னகைத்தாள். ஓ யா, வசுந்தரா மேம் சொல்லியிருந்தாங்க, உட்காருங்க என்று கூறிவிட்டு, ஜூஸ், டீ, காஃபி என்ன சாப்பிடுறீங்க? இல்ல எதுவும் வேணாம், இந்த ஃபைலை உங்ககிட்ட கொடுக்க தான் வந்தேன் என்று அவனிடம் ஃபைலை நீட்டியவள் அவனுக்கு எதிரே இருக்கும் டேபிளில் அமர்ந்தாள். சரண்யாவிடம் ஃபைலை வாங்கி தன் அருகில் வைத்துவிட்டு ஒன் செகண்ட் என்று கூறி போனை எடுத்து, ஒரு மில்க் ஷேக் நம்ம ஆபீஸ்க்கு வந்து கொடுங்க என்று கூறிவிட்டு சரண்யா கொடுத்த ஃபைலை எடுத்து கார்த்திக் திறந்து பார்த்து கொண்டிருக்கும் போதே அங்கு ஒருவர் மில்க் ஷேக் கொண்டு வந்தார். அவரிடம் அதை சரண்யாவிடம் கொடுக்கும்படி சைகையில் கூறினான். சரண்யா அவரிடம், இல்ல பரவாயில்ல, எனக்கு வேணாம் என்றாள். எடுத்துக்கோங்க, நான் இந்த ஃபைலை செக் பண்ணி முடிக்க நேரம் ஆகும், அது வரைக்கும் குடிச்சிட்டு இருங்க என்றான் கார்த்திக். சரண்யா மில்க் ஷேக்கை எடுத்து டேபிளில் வைத்தாள். ஒரு கையில் பேனா ஒன்றை சுற்றியாட்டிக் கொண்டே ஃபைலை ஆர்வமாக பார்த்து கொண்டிருந்தான். அந்த நேரம் சரியாக சரண்யாவின் மொபைல் ஒலித்தது. அதை பார்த்தவள் லேசாக புன்னகைத்துவிட்டு போனை அட்டன் பண்ணி காதில் வைத்து, ஹா சொல்லு காவ்யா என்று கூறினாள் சரண்யா. காவ்யா என்ற பெயரை கேட்ட நொடியே சட்டென்று தன் விரலில் ஆட்டிக்கொண்டிருந்த பேனாவை நிறுத்திவிட்டு ஃபைலில் இருந்து தன் விழியை உயர்த்தி சரண்யாவை பார்த்தான் கார்த்திக். காவ்யா, இன்னைக்கு ஆபீஸ்ல முக்கியமான ஒர்க் இருக்கு, அதனால என்னால ஈவினிங் உன்னைய கூப்பிட வர முடியாது, அதை சொல்லதான் போன் பண்ண என்று சொல்லிக்கொண்டே லேசாக விழியை உயர்த்தினாள் சரண்யா. கார்த்திக் தன்னை இமை அசைக்காமல் பார்த்து கொண்டிருப்பதை பார்த்து தன் தலையை வேறு புறம் திருப்பியவள் குரலை லேசாக குறைத்து, நீ பத்திரமா எப்பவும் போல வீட்டுக்கு வந்துரு, நான் வச்சிடுறேன் என்று போனை கட் பண்ணியவள் கார்த்திக்கிடம், எல்லாம் கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணியாச்சா என்று கேட்டாள் சரண்யா. கார்த்திக்கும் அரை கவனத்தில், ஆ எல்லாம் சரியா இருக்கு என்று கூறினான். சரி அப்படின்னா நான் கிளம்புறேன் என்று எழுந்த சரண்யாவிடம் கார்த்திக், நீங்க உங்க மில்க் ஷேக்கை குடிக்கவே இல்ல என்றான். நீங்க இந்த கேஸ் வின் பண்ணுனீங்கன்னா வசுந்தரா மேம் பார்ட்டி கொடுப்பாங்க, அப்ப குடிச்சுக்கிறேன் என்று சொல்லிவிட்டு திரும்பிய சரண்யாவிடம் கார்த்திக், எனக்கு எப்பவுமே ஜெயிச்சு மட்டும்தான் பழக்கம், சோ உங்களுக்கு கண்டிப்பா பார்ட்டி இருக்கு என்றான் புன்னகைத்து கொண்டே. அதையும் பார்க்கதானே போறேன் என்று நக்கலாக கூறிவிட்டு அவனின் அலுவலகத்திலிருந்து வீட்டிற்கு கிளம்பினாள். இங்கு மறுபுறம் இரவு நேரத்தில் சக்தி வீட்டிற்கு வரும்போது அவன் வீட்டில் விருந்தாளிகள் அமர்ந்திருப்பதை பார்த்தான்.
வசுந்தரா அவர்களிடம் பேசிக் கொண்டிருந்தார். அவர்களை கண்டு கொள்ளாமல் அவன் தன் அறையை நோக்கி சென்ற சக்தியை பார்த்த வசுந்தரா, சக்தி என்று அழைத்தார். சொல்லுங்கம்மா என்று சக்தி அவர்கள் அருகில் வந்தான். இது என் பையன் சக்தி என்று வீட்டிற்கு வந்திருக்கும் விருந்தாளிகளிடம் சக்தியை அறிமுகம் படுத்திய வசுந்தரா சக்தியிடம், இவர் கிருஷ்ணமூர்த்தி, நம்ம கம்பெனியோட புது பார்ட்னர், இது அவருடைய பொண்ணு அக்ஷரா என்று இருவரையும் சக்தியிடம் அறிமுகப்படுத்தினார். அவர்கள் எதற்கு வந்திருப்பார்கள் என்று புரிந்து கொண்ட Sakthi, hello mister Krishnamurthy, hello miss Akshara என்று மட்டும் சொல்லிவிட்டு விறுவிறுவென்று படியேறி தன் அறைக்குள் சென்று விட்டான். இந்த அத்தியாயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே AR audio novels YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.